Cinereporters and viewers அனைவருக்கும் வணக்கம். அடா, எப்போ பெரிய நடிகர்கள் படம் வரப்போகுது, எப்போ வரப்போகுது, எப்போ வரப்போகுதுன்னு காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி இன்னைக்கு வந்து விழுந்திருக்குது பாருங்க சூர்யாவோட கங்குவா படத்துடைய டீசர். என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, அதாவது சூர்யா நடிப்பில் சிறுத்தை சிவா வந்து எடுத்துகிட்டு வர்ற படமான கங்குவா வந்து பத்து மொழிகளில் வெளிவர காத்திருக்குது. த்ரீ டி படமாக வந்திருக்கிற அந்த தொழில்நுட்பத்தோடு வந்திருக்கிற அந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்கும் ஏது இருக்கும்னு சொல்லி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்து இப்போவுமே கிளம்பிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த படத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாபி தியால் இருக்கிறார் பாருங்க, அவர் வந்து இந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறாராம். அதோட திஷா பத்தானி, ரெட்டின் கிங்ஸ்லி, கோவை சர்லா, யோகி பாபு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த படத்தில் வந்து சூர்யா கூட சேர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தை எடுக்கிறது வேற யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுத்தை சிவா. இவர் அஜித்தை வச்சு நிறைய படங்கள் எடுத்து அமர்க்கலப்படுத்தினார். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு அண்ணாத்தை அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். ஆனால் அது பெரிய லெவலில் போல. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக நல்ல கருத்துக்கள் உள்ள படங்களை நடிச்சுட்டு வந்த நம்ம சூர்யாவும் சிறுத்தை சிவாவும் ஒரு வித்தியாசமான ஒரு கூட்டணியோட இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிற இந்த திரைப்படத்திற்கு நம்ம சூர்யா இருக்கிறார் பாருங்க. அவர் வந்து வித்தியாசமாக என்னங்க இது, நம்ம சிங்கம் மாதிரி இருக்கும், காக்கா காக்கா மாதிரி இருக்கும், நம்ம எதிர்பார்த்திருந்த டீசர் வித்தியாசமாக இருக்குது, இது எந்த நூற்றாண்டில் உள்ள படம்னு கண்டுபிடிக்கவே முடியலைங்கிற மாதிரி டீசர் வந்து அப்படி வந்திருக்குதுங்க. ஆனால் டீசரை பார்த்தீங்கன்னா ஐயோ இது மாதிரி நம்ம சூர்யாவை இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி இப்போவுமே ஒரு மாதிரி பயம் காட்டுறாரு அந்த மனுஷன். நடிப்புன்னு அந்த மனுஷனுக்கு சொல்லி அங்கே கொடுக்கணும், அப்படி பின்னி பெடல் எடுக்கக்கூடிய ஆள் தான் நம்ம சூர்யா. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஹாலிவுட்டில் வர்ற ஸ்டைலில் ஹேர் ஸ்டைல் வந்து மட்டும் இல்லாமல் அந்த படத்தோட அமைப்பும் வந்து பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வலம் வந்திருக்குது. அதாவது ஒரு இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படம் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்க வச்சுற அளவுக்கு தான் இந்த டீசர் வந்திருக்குது. இது வந்து ஹிஸ்டாரிக் பீரியட் படமாக வந்திருக்கிறதுனால இந்த கதை எப்படி இருக்க போகுது, இந்த படம் எப்படி இருக்க போகுது, இந்த படம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா, ஐயையோ இது வந்து நம்ம பாகுபலி டைப்பில் இருக்குமா, இல்லை அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு சொல்லி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இப்போவுமே கிளம்பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ரிலீசிங் ஆன் the summer அப்படின்னு வேற போட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு செய்தியும் வந்திருக்குது. அப்படிங்கும்போது நம்ம கோடை காலத்தை நெருங்கிட்டோம், அப்போ இன்னும் சீக்கிரம் கொஞ்ச நாள்ல அந்த படம் வந்துருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. அதோட மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் சினிமாவில் பெரிய நடிகர்களோட படங்களுக்கு வந்து அதிகமாக திரையில் வராதனால மக்கள் வந்து நல்ல சினிமா ஒன்று கொடுங்க பாஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சூர்யாவுடைய கங்குவா டீசர் எப்படி வந்திருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படம் வந்து ரெண்டு பார்ட்டாக வெளிவர போகிறதாகவும் ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்திருக்கிற டீசர் வந்து கங்குவா ஃபர்ஸ்ட், அதாவது கங்குவா முதல் பாகத்தினுடைய டீசர் தான் இப்போ வெளியில் வந்திருக்குது. முதல் பாகத்தோட டீசரை பார்க்கும்போதே ஆகா இது ஏதோ வித்தியாசமான ஒரு கதை மாதிரி தெரியுதுன்னு சொல்லி இப்போமே நம்ம ரசிகர்கள் எல்லாம் மண்டைக்குள்ள நண்டை விட்டு பிராண்டி எடுத்து கொடைஞ்சி என்னவா இருக்கும் இந்த படத்தோட சப்ஜெக்ட் அப்படின்னு திங்க் பண்ணுற லெவலில் தான் கொடுத்துருக்குறாங்க டீசரை.